Hi, good morning. Alberta series day ஃபைவ்ல நாங்கள் என்னென்ன பிளேஸை விசிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மார்னிங் டு நைட்டு வரைக்கும் நாங்கள் எங்கெல்லாம் போக போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து ரெண்டு ரெண்டு வீடியோவாக வரும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேன் கேக் தான் எல்லோரும் சாப்பிட போகிறோம். பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பசங்க எல்லாருமே மகி போட்டிருக்கா பாருங்க, ரெட் கலர் டிஷர்ட், அதுதான் வியர் பண்ண போகிறாங்க. எல்லாத்துக்குமே சேமாக ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வாங்கி ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ அதைத்தான் இன்னைக்கு போட போகிறாங்க. கார்த்தியும் பாருங்க பேன் கேக் சாப்பிட்றாங்க. எனக்குமே செம்ம பசி. நைட்டு வந்து லைட்டாக தான் சாப்பிட்டோம், அதனால நான் முதல்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் சுட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்னும் பேன் கேக் வந்து நிறைய பேர் சாப்பிடலை, அதனால் போட்டுட்ருக்காங்க. இந்த சைடு வந்து ஆம்லேட் ரெடி ஆகிட்டு இருக்கு. எது வேணுமா சாப்பிட்டுக்கலாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை. ஸோ வந்து நான் கொஞ்சமாக சீரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேன் கேக் சாப்பிட்டேன். இவர் வந்து வெஜிடேரியன், ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அவருக்கு மட்டும் தனியாக குக் பண்ணிப்பாங்க. என்ன செய்ய போகிறான்னு தெரியல, ஏதோ செஞ்சுட்டு இருக்கிறாரு. மேகி தான் செய்வாருன்னு நினைக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணாங்க சாப்பிட சொல்லி. அதனால் தமிழ் பிளேட்லேருந்து கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ண போகிறேன். மேகி நாங்கள் வீட்டிலலாம் வாங்கி வச்சு செய்கிறதே கிடையாது. எப்பயாவது இந்த மாதிரி வெளியில் வந்தால் மட்டும்தான் சாப்பிடுவோம். அதனால ஒரு கிரேவிங்ஸாக இருந்தது, சரி கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சாப்பிட்றேன்.
நான் ஒரு பாலிசி வச்சிருக்கேன், மேகி சாப்பிடக்கூடாதுன்னு வீட்டில், என் வீட்டில்.
உங்க வீட்ல.
அதனால இங்கே பார்த்த உடனே சாப்பிட்றலாம். ஏன்னா அந்த- அந்த ரூல் ஃபாலோ ஆகாதுல்ல.
வாங்கக்கூடாது, அதுக்கு நான் மேகி வாங்காம விட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ஆ, அதான் அதனால வாங்க மாட்டேன் நான் நிறைய.
இது சீட் டே, உங்களோட சீட் டே.
எக்ஸாக்ட்லி, சீட் வீக் இது, சீட் டே.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி ரெடியாகி வந்தாச்சு. இன்னைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னா lake minnewanka, அங்கே தான் போக போகிறோம். இன்னைக்கு கிளைமேட் வந்து ரொம்ப ரெய்னியாக இருக்குது, குளிருது பயங்கரமாக. நாங்கள் வந்து இந்த நாலு நாளையில் வந்து இன்னைக்கு மட்டும்தான் கிளைமேட் இந்த மாதிரி இருக்குது. ஸோ பசங்களுக்கு வந்து ப்ரிப்பேர்டாக ஜாக்கெட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. நானுமே கையில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் lake minnewanka போக போகிறோம். லஞ்ச் வந்து ப்ரோட்டீன் பாரு அந்த மாதிரி தான்.
இன்னைக்கு எங்க போறீங்க?
canadian rockies எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. பேக்ரவுண்டில் வந்து ஃபாகியாக இருக்குது. இதே வின்டரில் வந்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும். இப்போவே குளிர் தாங்க முடியல, வின்டர்லலாம் வந்தால் பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டுடுவாங்க. ஸோ வந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து lake minnewanka கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
லேக் மினிவாங்காக்கு வந்துட்டோம். இது எங்கே இருக்குன்னா banff national park இருக்குது. இது வந்து என்ன வாட்டர்னா அந்த கிளேஷியர் வாட்டர்லாம் அந்த உருகி வர்றது தான் இந்த லேக்கு. ஸோ வந்து ஃபுல்லாக அந்த கிளேஷியரோட தண்ணி தான் அங்கே இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். இன்னைக்கு வந்து க்ளவுடியாக இருக்கிறதுனால அந்த லேக்கோட கலர் வந்து சரியாக தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, வந்ததுக்கு போய் விசிட் பண்ணிக்கணும்.
இங்க வா தமிழ். அப்பா அக்காவை தான் கொஞ்சிறாரு, உன்னை கொஞ்சவே இல்லை பாரு. தமிழ் குட்டி இங்க வாங்க. தமிழ் முன்னாடி வா. Lake minnewanka. போங்க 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 Tamil, go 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 go.
View point கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, அங்கே தான் நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த லேக் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் அரௌண்டிங்கில் இருக்குது. சுற்றி சுற்றி வந்து நம்ம விசிட் பண்ணலாம். அந்த வியூ பாயிண்டில் தான் வந்து க்ரூஸு அதெல்லாமே இருக்குது. நம்ம போட்டிங் போகணுன்னாலுமே அங்கே போகலாம், ஹயாக்கிங் பண்ணணும் அப்படின்னா. ஸோ அங்கே தான் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இங்கே கிளைமேட் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. இன்னைக்கு பாருங்கள், பயங்கர ரெய்னி வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜில்லுன்னு தான் இருக்குது. சம்மர் தான் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபால் சீசனில் இருக்கும்ல அது மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள், நிறைய போட் ஹவுஸ்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. போட் க்ரூஸ்க்கு டிக்கெட்டுலாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து பே பண்ணி போகலாம். அதுக்கப்புறம் போட்டு வந்து ரெண்டலும் எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷிங் கூட பண்ணலான்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஹைக்கிங் ட்ரையல் எல்லாமே இருக்குது. பார்க்கவே பாருங்கள், சூப்பராக இருக்குது lake minnewanka.
Go, go.
உள்ளே நின்று போய் பார்க்குறதுக்கு குட்டியாக வாட்டர் பிரிட்ஜ் மாதிரி இருக்குது. ஸோ அதில் நடந்து போய் நம்ம விசிட் பண்ணலாம் வியூவை.
மேல ஏறு.
Go to the boat.
Go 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 go.
Go to the boat. Yay!
க்ரூஸுக்கு டிக்கெட் வாங்கணும்னா ரைட் சைடு இருக்குது. அதுக்கப்புறம் போட் ரெண்டல் வந்து லெஃப்ட் சைடு இருக்குது.
சாரி தமிழ், இங்கே வா, கை பிடிச்சிக்கோ.
Oh, a boat, a boat, go, go, go to the boat.
Excuse me.
Go, go to the boat. Go, go to the boat.
போங்க போங்க.
I was gonna the boat.
Wow, very nice Tamil, very nice.
ரெண்டலுக்கு பாருங்கள் நிறைய போட் இருக்குது. ஆனால் இங்கே ரேட்டு தான் அதிகம். ஒரு போட்டுக்கே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அந்த மாதிரி வாங்குவோம். அதனால நாங்கள் வந்து போட்டில் யாரும் போகலை. க்ரூஸ் வந்து பார்த்தோம், ஆனால் அதுக்கு வந்து டிக்கெட்டு கிடைக்கல, அதனால அதுலேயும் போகலை. ஜஸ்ட்டு நாங்கள் விசிட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புவோம்.
சிந்த போயிட்டு எல்லாம் திருப்பி வா.
இல்ல இல்ல, நான் போட்டோ எடுக்கணும். ஆஃப் பண்ணிட்டியா?
Keep moving. Wobbly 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 wobbly. அட ஒன்றும் ஆகாதடா, போடா.
No pushing, no shoving.
போடா. இல்லை இல்லை இல்லை, ஃபோட்டோ தான் எடுக்கல, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே வாங்க, ஃபோட்டோ எடுக்கட்டா?
இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஆடுது, அதனால தமிழ் பயந்துக்கிட்டே இருந்தான். ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம். ஆனால் கிட்ஸ்க்கு வந்து சேஃப் இல்லை தான், அப்படியே ஆடுது அந்த பிரிட்ஜு. தமிழை வந்து பத்திரமா அந்த சைடு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
The boat.
Okay வா போலாம்.
Boat, boat, boat. Boat,
சிந்து இந்தா.
இன்னைக்கு வெயில் இல்லாதனால ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. அந்த லேக்கோட கலருமே சரியாக தெரியலை அப்படின்னாங்க. என்னன்னா வேறு கலரில் இருக்குமாமா, அது ஒரு மாதிரி கலரில் இருக்கும் அப்படின்னாங்க. அது என்ன கலர் அப்படிங்கிறது தெரியல, மேபி ப்ளூவாக இருக்கலாம். ஆனால் இதுவும் பார்க்க அழகாக தான் இருக்குது.
போங்க போங்க போலாம்.
Let's go to the boat! Boat, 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 yay!
போட்லாம் போகலாம்.
தமிழுக்கு போட்டில் போகணும்னு ரொம்ப ஆசை கேட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் யாருமே வந்து போகலை. அதனால அவனை சமாதானப்படுத்த கஷ்டமாக இருக்குது.
போட்டு போலாம். இந்த அப்பா அப்பா என்ன சொல்றாரு கேட்போமா? ஓகே, நம்ம கேட்டுட்டு நம்ம போலாம், சரியா? கேட்போமா?
வீடியோவா?
ம், இந்த பாருங்க.
செல்ஃபியா?
Go, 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 go! Go!
Karthi எதுக்கு சொன்னா ஒரு ரெண்டு வீடியோ எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் எடுக்க மாட்டாங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா லேக்கும் தெரிஞ்சிச்சு, எல்லாமே தெரிஞ்சிச்சு. இங்க வந்து பாரு கார்த்தி.
இவனை வச்சு என்ன பண்றதுனே தெரியல எனக்கு. ஆ? நான் வீடியோ
எல்லாம் பொண்ணு இடத்துல பொதிக்கிறோம், பொண்ணு என்ன பொதிக்கிறோம், வாயில வர மாட்டேங்குது.
கொஞ்ச நேரம் அந்த பிரிட்ஜில் உட்காந்துட்டு இந்த லேக்கை வந்து ரசிச்சுட்டு இருந்தோம். அப்போ ஒரு க்ரூஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. ஆனால் நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியதுக்கனால வெயிட் பண்ணி இந்த க்ரூஸில் போக முடியாது. டிக்கெட் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு அப்படின்ட்டாங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட் டைம் வந்தால் பார்த்துக்கலான்ட்டுன்னு கிளம்ப போகிறோம்.
சரி வா, அம்மா கை பிடிச்சிக்கோ, கை பிடிச்சிக்கோ.
தமிழ் வந்து அழுதுகிட்டே வந்துட்டு இருக்கான். என்னடா அப்படின்னா போட்டில் போகலை அப்படின்னு சொல்லிட்டே அழுகுறான். என்ன பண்ணுறதுனே தெரியல. நெக்ஸ்ட் டைம் தான் அவனை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும். போகிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு போட்டில் கூட்டி போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
என்னாச்சு? என்னடா ஆச்சு? சரி, போட்டுல போகிறதுக்கு இது இல்லையா?
What?
Full ஆயிடுச்சா? போட்டு ஃபுல் ஆயிடுச்சா? நாளைக்கு போலாமா?
Oh.
ம், சரி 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 சரி.
Go, go,
விசிட்டர் சென்டர் மாதிரி இங்கே இருக்குது. அங்கே கேஃபட்டீரியா, வாஷ்ரூமு, இது மாதிரி கிஃப்ட் ஷாப்பு இதெல்லாமே அங்கே இருக்குது. நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணோம்னா நம்ம அங்கே போய்க்கலாம். இன்னைக்கு வந்து அவ்வளோதான். அங்கேருந்து நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம்.
கை பிடிச்சிக்கோ, அம்மா கை.
இந்த லேக்குக்கு பஸ்ஸு கூட அவைலபிள் இருக்குது போல இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பஸ் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. மேபி இது வந்து டூர் மாதிரி வந்தவங்களா இல்லை பப்ளிக் சர்வீஸா அப்படிங்கிறது தெரியலை. பட் it's okay. ஆனால் கார் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம எல்லா இடத்துக்கும் போகணும்னா காரு தான் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அங்கேருந்து நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். பாருங்கள், காரில் போகிறப்பவே வியூ வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது மின்னிவாங்கா லேக்கு. ஸோ வந்து அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்லுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.